இந்த மாதத்தில் chennai க்கு வருகிறது ஓட்டுநர் இல்லாத ரயில். எங்கிருந்து எங்கு விட போறாங்க தெரியுமா மக்களே? இரண்டாம் கட்ட metro ரயில் திட்டத்துல ஓட்டுநர் இல்லாத முதல் metro rail September மாத இறுதிக்குள் chennai வர உள்ளதால் மக்கள் வியப்படைந்து இருக்காங்க. அட, நம்ம chennai யில ஓட்டுநர் இல்லாத ரயிலா என வாயடைத்து போகும் அளவுக்கு ஆச்சரியத்தை வெளிப்படுத்தி வராங்க மக்கள். chennai யில் இரண்டாம் கட்ட metro ரயில் திட்டம் நூற்று பதினாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மூன்று வழித்தடங்களில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த மூன்று வழித்தடங்களில் பணிகள் முடிந்த பின் நூற்று முப்பத்தி எட்டு ஓட்டுநர் இல்லாத ரயில்களை இயக்க metro ரயில் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ஒவ்வொரு metro ரயிலும் மூன்று பெட்டிகளை கொண்டிருக்கும். இதற்கிடையில் ஓட்டுநர் இல்லாத முப்பத்தி ஆறு metro ரயில்களை ரூபாய் ஆயிரத்து இருநூற்று பதினைந்து புள்ளி ஒன்பது இரண்டு கோடி மதிப்பில் தயாரித்து வழங்க அல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா நிறுவனத்துக்கு chennai metro rail நிறுவனம் ஒப்பந்தம் வழங்கியது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் முதல் metro ரயிலுக்கான பெட்டிகள் தயாரிப்பு பணி ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சிட்டியில் கடந்த பிப்ரவரியில் தொடங்கியது. தற்போது இந்த பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஓட்டுநர் இல்லாத முதல் metro ரயில் இந்த மாத இறுதியில் chennai க்கு வரவுள்ளது. இந்த ரயிலை நான்காவது வழித்தடத்தின் ஒரு பகுதியான பூந்தமல்லி போரூர் வழித்தடத்தில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்ட metro ரயில் திட்டத்தில் ஒரு வழித்தடமான கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி பைபாஸ் வரையிலான நான்காவது வழித்தடத்தில் பூந்தமல்லி கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் வரை உயர்மட்ட பாதை அமைக்கப்படுகிறது. இங்கு பூந்தமல்லி போரூர் வரையான பாதையில் metro ரயில் சேவையை அடுத்த ஆண்டு நவம்பரில் தொடங்க metro ரயில் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. அதற்கு ஏற்ப பல்வேறு இடங்களில் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து chennai metro rail நிறுவன அதிகாரிகள் குறிப்பிடும்போது, ஓட்டுநர் இல்லாத metro ரயில்கள் தயாரிப்பு பணி ஆந்திர மாநிலம் ஸ்ரீ சிட்டியில் நடைபெறுகிறது. இரண்டாம் கட்ட metro ரயில் திட்டத்தின் நான்காவது வழித்தடத்தில் இயக்க ஓட்டுநர் இல்லாத முதல் metro ரயில் இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத முதல் வாரத்தில் chennai க்கு வரும். இந்த ரயில் பூந்தமல்லி metro பணிமனையில் பரிசோதிக்கப்படும். தொடர்ந்து அங்கு இரண்டு மாதம் சோதனை ஓட்டம் நடத்தப்படும். இதற்கான metro ரயில் தண்டவாளம் தயாராக இருக்கின்றது. மூன்று மாதத்திற்கு பிறகு பூந்தமல்லி போரூர் உயர்மட்ட பாதையில் சோதனை ஓட்டம் நடத்தப்படும். இதற்கிடையில் வரும் அக்டோபர் இறுதியில் அடுத்த ஓட்டுநர் இல்லாத metro ரயில் வரும். குறிப்பிட்ட நாட்கள் இடைவெளியில் அடுத்தடுத்த metro ரயில்கள் chennai க்கு வந்தடையும். அதன் பிறகு மூன்று அல்லது நான்கு metro ரயில் வைத்து சோதனை ஓட்டம் நடத்தப்படும். இந்த வழித்தடத்தில் ரயில் சேவை தொடங்குவதற்கு முன்பாக ஓட்டுநர் இல்லாத metro ரயில்கள் தயாராகிவிடும் என குறிப்பிட்டிருக்காங்க. மத்தியில் ஆளும் பாஜக ரயில்வே துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வதும், உள்நாட்டில் தயாராகும் ரயில் பெட்டிகளை வெளிநாடுகளுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்வதிலும் இந்தியா அடுத்த கட்ட வளர்ச்சியை எட்டியிருக்கு. இது பத்தாத குறைக்கு வந்தே பாரத் ரயில் படுக்கை அறை வசதியுடன் தயாராகிவிட்டது. இப்படி நாட்டின் முன்னேற்றத்திற்காக இரவு பகல் பாராமல் உழைக்கும் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க இங்கு இருக்கும் வெளிநாட்டு கைக்கூலிகள் பலர் சதி வேலையில் ஈடுபட்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.